Hi friends, welcome to Mantra channel. நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து சிவராத்திரினா தெரியும். அந்த ஒரு ராத்திரி வந்து நம்ம தூங்காமல் sivan ஐ வந்து பூஜித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி எப்படிலாம் சிவராத்திரியை வந்து பிரார்த்தனை பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது மொதல் ராசி மேச ராசிக்காரர்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு வெல்லம் கலந்த நீரை கொண்டு சிவலிங்கத்திற்கு படைத்து சிவ பஞ்சாசரம் மந்திரத்தை வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லது எல்லாமே நடக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து தயிரை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது சிவராத்திரி அன்னைக்கு எந்த ராசிக்காரர்கள் எப்பொருளால் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிதுன ராசிக்காரர்கள் வந்து கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். கடக ராசிக்காரர்கள் வந்து சர்க்கரை சேர்ந்த பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் வந்து சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் வந்து வெறும் பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். துலாம் ராசிக்காரர்களை வந்து பசுமாட்டு பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் குங்குமப்பூ கலந்த பாலால் அபிஷேகம் செய்து பஞ்சராட்ச மந்திரத்தை படித்தால் இன்னல்கள் வந்து நீங்கும். மகரம் ராசிக்காரர்கள் நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து வில்வ பழத்தை படைத்து வழிபட வேண்டும். கும்ப ராசிக்காரர்கள் இளநீர் அல்லது கடுகு எண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மீன ராசிக்காரர்கள் குங்குமப்பூ கலந்த பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த 12 ராசிக்காரர்களும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப இந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேகம் செய்தால் பலன்கள் கிட்டும் அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தெரிவிங்க. Okay friends, thank you.